ஸ்ரீலங்கா மனிதரிமை ஆணை ஒரு தூதுக்குழு இன்றைக்கு செம்மணி புதைக்குழிகளுடைய அகழ்வை கண்காணித்து ஊடகங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள் அதில் குறிப்பாக வந்து உண்மை கண்டறியப்பட வேண்டும் அந்த உண்மையை கண்டறிவதற்கான அனைத்து வடிவங்களிலையும் பலப்படுத்துவதற்கு ஆணைக்குழு ஊடவும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் அதே போன்று இந்த நடைபெற்று இருக்கின்ற விடயங்கள் அந்த சம்பவம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் அந்த கருத்தையும் பல தடவைகள் அவர்கள் தங்களுடைய நோக்கம் என்று கூறி வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் ஆனால் இதில் நான் நினைக்கிறேன் அனைத்துக்கும் விட மிக முக்கியமானவை இன்றைக்கு செம்மணியிலே கிட்டத்தட்ட நூற்றி பத்து உடல்களுக்கு மேலதிகமாக கண்டுபி கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட அறுநூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இப்போதைக்கு நூற்றி பத்துக்கு மேலதிகமான உடல்களுக்கு தாண்டி பல நூற்றுக்கணக்கான கணக்கான உடல்கள் இன்னும் அந்த பிரதேசத்திலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற இடத்திலையும் ஆஹ் இதிலே நாங்கள் மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டியது இங்கு நடைபெற்றது வந்து ஒரு பாரிய போர்காலத்திலே நடைபெற்ற குற்றங்கள் என்றது நாங்கள் சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளணும் இந்த போர்காலத்திலே நடைபெற்ற குற்றங்கள் வந்து ரோம் சாசனத்தாலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது ரோம் தான் போர்காலத்திலே நடைபெறுகின்ற குற்றங்களை உருவாக்கியிருக்கு சர்வதேச சட்டமாக அது அங்கீகரித்திருக்கு ஆனால் ஸ்ரீலங்கா ரோம் சாசனத்தை கைச்சாத்திரவில்லை அங்கீகரிக்கவில்லை அந்த வகையில் வந்து இலங்கையிலே இருக்கக்கூடிய சட்டங்களும் ரோம் சாசனமூடாக சர்வதேச ரீதியிலே அங்கீகரிக்கப்பட்ட குற்றங்களை இன்றைக்கு ஸ்ரீலங்கா அங்கீகரித்து ஸ்ரீலங்காக்குள்ளேயே வந்து அவ்வகையான குற்றங்களை குற்றங்களாக அறிமுகப்படுத்தவும் இல்லை சட்ட ரீதியாக உதாரணத்துக்கு வந்து ரோம் சாசனத்தில் வந்து சரத்துகள் ஆறு ஏழு எட்டு விசேஷமாக இனப்படுகொலை மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது ஆனால் இலங்கையிலே வந்து இனப்படுகொலை மனிதகுலத்துக்கு மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட குற்றங்களாக ஸ்ரீலங்காவுடைய சட்ட துறை அந்த மூன்று முக்கியமான குற்றங்களை அங்கீகரிப்பதாக இல்லை ஆகவே செம்மணியில் நடைபெற்ற இந்த இனப்படுகொலை கூட இன்றைக்கு ஸ்ரீலங்காவுடைய சட்டத்தால் வந்து முழுமையாக அது ஒரு குற்றமாக கூட கருதுவது இல்லை செம்மணியில் நடைபெற்றது ஆக கூடுதலாக வந்து ஒரு படுகொலைகளாக தனித்தனி படுகொலைகளாக மட்டும்தான் அங்கு அறிமுகப்படுத்தப்படுமே தவிர கூட்டாக நடைபெற்ற திட்டமிட்டு அளிக்கப்பட்ட அந்த உடல்களை வந்து ஒரு இனப்படுகொலையாகவோ அல்லது ஒரு மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாகவோ அல்லது போர்க்குற்றமாகவோ அறிமுகப்படுத்தாது ஆகவே இதை நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நன்கு அறியும் மிக முக்கியமாக உண்மையை கண்டறிவதாக இருந்தால் அந்த உண்மை ஒரு முழுமையாக உண்மையாக இருக்க வேண்டும் அந்த தேடுதல் வந்து முழுமையாக சட்டங்கள் அந்த சம்பவத்தை குற்றமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து குற்றங்களும் இருக்கக்கூடிய ஒரு அரங்கிலே மட்டும்தான் அந்த உண்மை இறுதியில வந்து ஒரு முழுமையான ஒரு குற்றவியல் விசாரணைக்கு வழிவகுக்கும் ஆகவே இலங்கையில வந்து ஒரு முழுமையான குற்றவியல் விசாரணை நடத்தக்கூடிய இனப்படுகொலை போன்ற குற்றங்கள் அங்கீகரிக்காத இடத்துல இலங்கைக்குள்ளே இந்த விவகாரம் முழுமையாக ஆராயப்பட்டு அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பமே இல்லை ஆகவே இந்த உண்மையை மனித உரிமை ஆணைக்குழு இலங்கையுடைய மனித உரிமை ஆணைக்குழு நான் நிற்கிறேன் அவர்களுடைய கடமையாக வந்து வழிகொண்டு வருவானும் வழிகொண்டு வந்து இலங்கையிலே வந்து இந்த போர்க்காலத்திலே நடைபெற்ற ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் எதுவும் அங்கீகரிக்காமல் இருக்கிற நிலையிலே இலங்கையிலே வந்து இந்த குற்றங்கள் விசாரிக்கப்பட முடியாத என்ற உண்மையையும் மனித உரிமையான குழு வெளிப்படுத்துவோனும் ஆகவே அந்த குற்றங்கள் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற மூடாக மட்டும்தான் விசாரிக்கப்படலாம் என்றால் அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மட்டும்தான் ரோம் சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை முழுமையாக அங்கீகரித்து அதை விசாரிக்கக்கூடிய வெள்ளமை கொண்டதாக இருக்கின்றது என்பதையும் அவர்கள் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுவது நான் நினைக்கிறேன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீதியையும் நியாயத்தையும் உண்மையிலே விரும்புகின்ற மக்களுக்கும் அது ஒரு பலத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும் நான் உரிமை ஆணைக்குழு ஒரு உண்மையையும் ஒரு நீதியையும் நியாயத்தையும் மையப்படுத்தித்தான் செயல்படுகின்றதென்றால் இந்த படியங்களும் அவர்கள் மிகவும் உறுதியாக முன்னுரிமை வழங்கி தான் பொருத்தம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் பியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வா சோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா சோக் இம்முவில்லியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா ஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி